ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் போல் யூடியூப்பில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் யூடியூப்பில் வந்திருக்கோ இல்லையோ, நம்ம ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுறோம். சூப்பரான தரமான ஏஐ அப்டேட் பிளேலிஸ்ட்டில் வந்திருக்கு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்திருக்கும். கண்டிப்பாக வந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. இப்போ போயிட்டுருக்க வியூஸை விட இன்னும் அதிக வியூஸ், ஏகப்பட்ட வியூஸ் போகும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வீடியோ எப்படி அப்லோடு பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பிளேலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் முக்கியம். அதில் தான் இந்த தரமான அப்டேட் வந்திருக்கு. தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்களில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு இந்த அப்டேட்டை பற்றி சொல்கிறோம். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும், உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, சேனல் செட்டிங்ஸ், கஸ்டமைசேஷன் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில் சொல்கிறேன். ஓகே, வாங்க, என்ன பிளேலிஸ்ட்டில் ஏஐ அப்டேட் வந்திருக்கு, கஸ்டம் அப்டேட், தமிழில் அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணி உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா, ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஹோமு, டேபு, ஷார்ட்ஸு, மெம்பர்ஷிப் அது இதுன்னு இருக்கா. இதில் வந்து பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங் நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க எல்லா பிளேலிஸ்ட்டும் வரும். இப்போ நம்மளுடைய ஒரு பிளேலிஸ்ட்டை ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிளேலிஸ்ட் வேணாலும். இங்கே பாருங்கள், Selva Tech அஃபீஷியல் விலாகுன்னு எப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு விலாக் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதுவும் இந்த கேமரா செக் பண்ணுறதுக்காக மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் வந்து விலாகு கிடையாது இது. இந்த வீடியோ என்னென்னா வந்து கேமரா செக்கப்புக்காக ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் ஒரே இதில் கேமரா அப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிருந்துச்சு. அப்போ அதுக்காக எடுத்தது. ஓகே, ஏதோ ஒரு பிளேலிஸ்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு அது ரைட் சைடு கார்னரில் இருக்க த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணலாம். திரும்ப எடிட்னு கொடுக்கலாம். எடிட்னு கொடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய பிளேலிஸ்ட்டோட டைட்டில் எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனு, டெஸ்கிரிப்ஷனு, விசபிலிட்டி, கொலாபரேட்டிவ் இது எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் புதுசாக வந்திருக்கிற அப்டேட் என்னென்னா, நீங்கள் அந்த தம்ப்நெயிலில் பிளேலிஸ்ட்டோட தம்ப்நெயிலில் எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பெ பென்சில் ஐக்கான், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தம்ப்நெயில் எடுத்து வச்சுருக்கிறது, அதாவது நீங்கள் லைப்ரரியிலேருந்து சூஸ் பண்ணிக்கலாம், கேலரியிலேருந்து, அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிக்கலாம். மூணாவது ஆப்ஷன் க்ரியேட் வித் ஏஐன்னு இருக்குது. அதாவது இது மூணுமே வந்து புது அப்டேட் தான். ஓகேங்களா? முன்னாடியெல்லாம் பிளேலிஸ்ட்டுக்கு தனியாக தம்ப்நெயில் வைக்க முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வரும். க்ரியேட் வித் ஏஐ அப்படிங்கிறத லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட ஏஐயில் ஏகப்பட்ட இமேஜஸ் இருக்குது, தம்ப்நெயில் இமேஜ். அது நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வியூவர்ஸுக்கு, பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸுக்கு, வியூவர்ஸுக்கெல்லாம் வந்து பிளேலிஸ்ட்டு அட்ராக்ஷனாக இருக்கும், தம்ப்நெயில் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா. இப்போ நான் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் செய்வது எப்படி அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு பிளேலிஸ்ட்டுக்கு வச்சேன்னா நிறைய பேர் கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாங்கன்னா அதில் நூறு வீடியோ இருக்கும், அதில் உள்ள நூறு வீடியோவும் பார்ப்பாங்க. ஸோ பிளேலிஸ்ட்டுக்கு கஸ்டம் தம்ப்நெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் யூடியூப் டுட்டோரியல் சேனலில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.